உங்க பாப்பாக்கு என்ன பிரச்சனை?
இது என் பொண்ணு பூமிகா. திடீர்னு ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. எனக்கும் அம்மா இல்ல, அவளுக்கும் அம்மா இல்ல. அதான் என்ன பண்றது, என்ன சாப்பாடு கொடுக்கறது எதுவும் தெரியாது.
அம்மா இல்லனாலே பிரச்சனை தான்.
ஆமாங்க.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நான் சொல்றேன்.
சரிங்க.
பாப்பா அப்படி போறியா?
ம்.
என்ன படிக்கிறீங்க?
8th.
படு. பாப்பா, நீ கொஞ்சம் வெளியில இருக்கியா?
ம்.
நீ வெளில இருமா.
சரிப்பா.
உங்க வீட்ல வேற யாரெல்லாம் இருக்கீங்க?
நானும் என்னோட பொண்ணும் தான் டாக்டர்.
உங்க வீட்டு பக்கத்துல ஆம்பளை பசங்க.
என்னாச்சு?
இத நான் எப்படி கன்வே பண்றதுன்னு தெரியல. சொல்றதை கேட்டு எமோஷனல் ஆகாதீங்க. உங்க பொண்ணு ஸ்கூலுக்கு போற இடத்துல இல்ல விளையாட போற இடத்துல யாராவது ஆம்பளை பசங்க தப்பா நடந்துகிட்டாங்கன்னு பாப்பா ஏதாவது உங்ககிட்ட சொல்லிருக்காளா?
என்கிட்ட எதுவும் சொல்லல.
ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி உங்க பொண்ணு இப்ப ஏஜ் அட்டன் பண்ணல.
வேற?
பாலியல் ரீதியா காயப்பட்டிருக்கா.
டாக்டர் என்ன சொல்றீங்க?
அவளுக்கே தெரியாம சாக்லேட்லயோ ஐஸ்கிரீம்லயோ கூல்ட்ரிங்க்ஸ்லயோ மயக்க மருந்து கலந்து கொடுத்து குழந்தைய மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. மேபி குளோரோஃபார்ம் கூட யூஸ் பண்ணிருக்கலாம்.